ஃப்ரெண்ட்ஸ், ஹேண்ட் ஃபீடு வாங்க. எல்லாமே சேல்ஸுக்கு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வார்டு இருக்குது பாருங்க. எப்படியும் ஒரு 50 பக்கம் தேரும். ஜெர்மன் ரெட் இல்லைன்னா பாண்டா, ஸோ அந்த டைப்பை சேர்ந்த கப்பீஸ். ஒரு பீஸ் வந்து 25 ரூபா அந்த ரேஞ்சில் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு விலை கிடைக்கும்ன்ட்டு. பட்டு பணம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், எல்லோரும் இங்கே வந்துட்டாங்க. ஏதாவது சாப்பாடு போடுவோமா அப்படின்னு பார்க்க வராங்க எல்லோரும். பாசி எப்படி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது. எல்லாம் ஓடி போயிடுச்சு. இங்கே வாங்க.